Danni's view சொந்தங்கள், சகோதரங்கள், உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து டனிஸ் டாக்ல தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கோம். ஸோ டனிஸ் வியூவில் வந்து ஒரு 4 நாளைக்கு முதல் வீடியோ போட்டது, இப்போ திரும்ப 4வது நாள் கழித்து வந்து போடுறோம். டனிஸ் டாக்ல வந்து கிருஷ்ணா அவர்கள் அவருக்கு நடந்த அநியாயங்கள். இப்போ படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வில்லன்கள் வந்து ஒரு ஹீரோவை அழிப்பதற்கு இல்லை ஹீரோட குடும்பத்தை அழிப்பதற்கு ஒருத்தர் அழிப்பதற்கு என்ன விடயங்கள் வந்து பண்ணுவார்களோ, இல்ல பிக் பாஸ்ல வந்து ஒருத்தருக்கு ஒரு நெகட்டிவ் பிஆர் இல்ல ஒருத்தருடைய பேரை கெடுக்க என்னெல்லாம் வந்து பண்ணுவார்களோ அதை நம்ம பார்த்திருக்கோம், பேசியிருக்கோம். அப்போ ஒரு நம்ம வாழ்ற உலகத்துல சக மனிதனுக்கு வந்து இப்படி ஒரு விடயம் நடந்தா எப்படி இருக்கும்னா அதுதான் கிருஷ்ணாக்கு நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு நாளுமே அவரை பற்றி இல்லாத விடயங்கள் ஒரு தீர்ப்பு வர முதலே அவருக்கு ஒரு தீர்ப்பு, ஒரு விடயம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு ஒரு தீர்ப்பு வர முதலே அவரை எவ்வளவு தூரம் அவமானப்படுத்த முடியுமோ, அவரது குடும்பத்தை எவ்வளவு தூரம் அள வைக்க முடியுமோ, அப்படியான விடயங்கள் வந்து மனசாட்சி இல்லாம மனித மிருகங்கள் பண்ணி கொண்டிருக்கு. இப்படியான விடயத்தை வாழ்க்கையில முதல் தடவை பார்க்கிறேன். நம்ம சேனல்ல முதல் தடவை இந்த விடயங்களை வந்து நம்ம பேசுறோம். ஏன்னா அவ்வளவு தூரம் பார்க்கவே அநியாயமா இருக்கு, மனசாட்சி இல்லாம பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப கிருஷ்ணா அவர்களுக்காக வந்து பல தாய்மார்கள், அக்காமார்கள், அம்மாமார்கள், தம்பிமார்கள், தங்கைமார்கள் பல பேர் இப்ப தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க. அப்ப அவருக்காக நம்மளும் நம்மளுடைய டனேஷ் டாக்ல தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கோம். கடந்த ஒரு 18-17 நாட்களாக தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கோம். இந்த சேனலையும் அதை பற்றி ஒரு 3-4 வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் கிருஷ்ணா அவர்களுக்கு நேத்து ஒரு மனித மிருகங்கள் வந்து பண்ண ஒரு விடயம். அது வந்து பல பேர் பார்த்தார்கள். என்னுடைய நண்பர்கள் பல பேர் பார்த்துட்டு இப்படியும் சில மனித பிறவிகள் இருக்குமா, ஒரு படத்துல ஒரு டைரக்டர் ஒரு வில்லனுக்கு கொடுக்காத, ஒரு வில்லனுக்கு கூட ஒரு கற்பனை பண்ண முடியாத ஒரு விடயத்தை சில மனித மிருகங்கள் வந்து பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து சிங்கப்பெண், இலங்கையிலிருந்து பிக் பாஸ் 9 தமிழ், ஏன் அவங்கள சிங்கப்பெண்ன்றாங்க அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் ஒண்ணு. அடுத்தது வந்து அன்ஷிதா அவர்கள் தரமான சம்பவம். இப்படியான விடயங்களை பார்க்கக்குள்ள அன்ஷிதா அவர்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க மேல ஒரு பொய்யான விடயத்தை போட்டு அவங்களுடைய இமேஜை கெடுக்க பண்ணி நிறைய விடயங்கள் பண்ணி கொண்டது. ஆனா அதையும் தாண்டி இப்ப அன்ஷிதா ஜொலிக்கிறாங்க என்னைக்குள்ள அன்ஷிதா மீது ரெஸ்பெக்ட் தான் வருது. ஸோ அன்ஷிதா அவர்களுடைய ரீசன்ட் அப்டேட், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள். கிருஷ்ணா அவர்கள் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இப்போ ஒரு பிக் பாஸ் டைம்ல காசை கொடுத்து ஒரு நபருக்கு பிஆர் வேலை பண்றதுக்கு, அதாவது ஒரு நபரை பத்தி நல்ல மாதிரியும் இன்னொரு நபரை பத்தி அவங்களுக்கு போட்டியா இருக்கிறவங்கள நெகட்டிவா பேசுறதுக்கும் வேலைகள் நடக்கும். அதுக்கு லட்சங்கள் கொடுக்கப்படும். நிறைய பேர் இதற்காக மணிக்கணக்காக இதே வேலையை வச்சு 105 நாட்கள் செயற்படுவார்கள். இது உலகறிந்த விடயம். அதே போலதான் சினிமால ஒரு நடிகருக்கோ நடிகைக்கோ வந்து பிஆர் வச்சிருப்பாங்க. அவங்கள பற்றி நல்லது பேசுறது, அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே முட்டு கொடுக்கறது, இப்படியான விடயங்களுக்கு. இல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகக்குள்ள அவங்களோட படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு, இல்ல போட்டி படத்தை டிகிரேட் பண்றதுக்கு, இப்படியான விடயங்கள் லட்சங்கள் கொடுத்து பிஆர் டீம் இரவும் பகலுமா வேலை செய்வது நம்ம பார்த்தது இது வரைக்கும். ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த படம் பிக் பாஸ் அதை தாண்டி நம்ம வாழ்ற வாழ்க்கையில சக மனிதன் ஒருத்தன் மேல வர்றான். ஒரு கீழ் மட்டத்தில் 5 வருஷத்துக்கு முதல் கீழ் மட்டத்தில் இருந்தவன், அதுலயும் ஜாதி ரீதியா கீழே இருக்கிற ஒரு ஜாதியில இருக்கிறவங்க மேல வர்றாங்க, டக்குன்னு மேல வர்றாங்க, யூடியூப் மூலம் வளர்ச்சி மூலம் கார் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க அப்படின்னுக்குள்ள அவனை அழிக்க என்னெல்லாம் மனித மிருகங்கள் பண்ண முடியுமோ அத்தனையும் அந்த மனித மிருகங்கள் 4 வருஷமா பண்ணியிருக்கு. அதை அந்த மனுஷன் வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு, யாருமே வந்து அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கல. அப்ப அப்படி இருக்கக்குள்ள கடந்த மார்ச் 8 வந்து அவர் 5 மாசத்துக்கு முதல் போட்ட 1 மணித்தியால வீடியோல இருந்து 2 நிமிட காணொலிகளை கட் பண்ணி அதை வந்து ஒரு டிஜிட்டல் மாஃபியா வைரல் பண்ணிச்சு. எவ்வளவு லட்சங்கள் வாங்கினாங்கன்னு தெரியல, சும்மா சாதாரண மனிதர்களால் அப்படி வைரல் பண்ண முடியாது. அப்ப அப்படி வைரல் பண்ணி அது பெரிய இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் அவர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தை மீட் பண்ண போய்க்குள்ள அதுக்கப்புறம் சூழ்ந்து நின்று இப்ப அவருக்கு வந்து ஒரு தீர்ப்பு வரணும். அது ஏப்ரல் 2 வரைக்கும் போயிருக்கு. ஆனா அதுக்குள்ள அந்த மனுஷன் வெளியில வர முதல் அந்த மனுஷனோட இமேஜை, அவங்களுடைய குடும்பத்தோட கௌரவத்தை எப்படி வந்து அழிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் இவங்களை தலை நிமிரக்கூடாதோ அப்படியான விடயங்கள் பண்றாங்க. அதுல ஒரு கட்டமா நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இவனுங்கெல்லாம் மனிதர்களா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு விடயம் பண்ணியிருந்தார்கள். கிருஷ்ணா அவர்கள் குடும்பத்தில் இருக்கிற 5 வயசு குழந்தையிலிருந்து ஒரு 70 வயசு நபர்கள் வரைக்குமே அவங்க குடும்பத்தில் இருக்க சின்ன பிள்ளைகள், அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணா, அவங்களுடைய ஹஸ்பண்ட், அவங்களுடைய மனைவி, அவன் கிருஷ்ணா அவர்களுடைய அப்பா அம்மா எல்லாரோட படத்தை போட்டுட்டு பிறப்பு இறப்பு அப்படின்ன மாதிரி உயிரோட இருக்கக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து ஒரு இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அவங்களோட குடும்பத்துக்கே வந்து போட்டுட்டு வந்து அதை ஷேர் பண்ணி அதையும் சில மனித மிருகங்கள் லைக் பண்ணி ரிப்பண்டு போட்டு பண்ணியிருக்கு. இப்படிப்பட்ட மனித மிருகங்களை நான் படத்துல கூட சில டைரக்டர்ஸ் வந்து இப்படி பண்ண மாட்டாங்க. வில்லனுக்கு கூட இப்படியான கதாபாத்திரங்கள் சித்தரிக்க மாட்டாங்க, மனசாட்சி வராது. ஆனா நம்ம வாழ்ற வாழ்க்கையில இப்படி கேடுகெட்ட குப்பை இனங்கள், குப்பை பிறவிகள், மனிதத்தன்மையே இல்லாத ஒரு ஜென்மங்கள் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பண்ணது மனுஷங்களே இல்லை, மனிதர்கள் கடைசி வரைக்கும் பண்ணவே மாட்டாங்க. அந்த தாயின் வயிற்றில் அந்த குடிச்ச அந்த பால் ரத்தத்துல ஒரு இதாவது இருக்கும், மனிதத்தன்மையா அது இருக்கும். ஆனா இதை பண்ணதுங்களுக்கு வந்து மனித பிறவிகளே இல்லை, மனிதத்தன்மையே இல்லை. சின்ன ஒரு 5 வயசு குழந்தையோட படத்தை போட்டு அந்த குழந்தை கூட இறந்துட்டு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னா இது எப்படிப்பட்ட பிறவிகள் பண்ணியிருக்கும்? எந்த அளவு தூரம் கிருஷ்ணா அவர்களுடைய வளர்ச்சி, அந்த ஜாதி வரி, அப்புறம் வந்து அவர் மீது இருந்த பொறாமை, இவங்களை இவ்வளவு தூரம் பண்ண வச்சிருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த கபாலி படத்துல ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லுவாங்களா, அதேதான் கிருஷ்ணாக்கு நடந்தது. கீழ்மட்டத்துல இருக்கிறவன் ஒரு கூலிக்காரன், ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்தவன், இன்னைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முதல் சைக்கிள்ல போனவன் இன்னைக்கு கார்ல போறான்னு அந்த வயித்தெரிச்சல் இருக்கு பாருங்க, எவ்வளவு தூரம் பண்ணுதுன்னு. அப்படி ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ண போடக்குள்ள அதை லைக் பண்ணி கமெண்ட் பண்றானுங்க பாருங்க, ரிப் பண்ணி. இப்படிப்பட்ட மனித பிறவிகளை நான் இப்பதான் வாழ்க்கையில பாக்குறேன். படத்துல பார்த்திருக்கேன், பிக் பாஸ்ல கூட பார்த்ததில்ல.
டிராமால சில இதுல பார்த்துருக்கேன். ஆனா நிஜத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கையில நிஜத்துல அதுவும் தமிழ் பேசுற நம்ம இனத்திலேயே இப்படி சில கூட்டம் மனசாட்சி இல்லாம பண்றதை நான் இப்பதான் பாக்குறேன். நீங்க இந்த கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே அவங்க மனச பிறவிகள் தானா? எப்படி இப்படியெல்லாம் பண்ண வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பற்றி கிருஷ்ணா அவர்களுடைய சொந்தங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அவ்வளவு கவலையில இருக்காங்க, வேதனையில இருக்காங்க. அப்ப கூட அந்த சொந்தங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க வந்து அறியாமையினால செய்யறாங்க, கடவுளே இவங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி. ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். தப்பு செய்யறவனுக்கு கடவுள் தண்டனை கொடுக்கணும். இப்படி பண்றவங்க மனுஷ பிறவிகளே இல்லை, சரியா? எனக்கு நேத்து வந்து நம்ம கேமிங் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போடணும். ஆனா இந்த அவருடைய வீடியோ, ஒரு சகோதரத்தோட வீடியோ நான் பார்த்தேன். அவர் அவ்வளவு வேதனைப்பட்டு சொல்றாரு இப்படி பண்றாங்க அப்படின்னு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கேமிங் சேனல்ல வீடியோ ரெக்கார்ட் பண்ண மனசு வரல. நான் ப்ரே பண்ணி போட்டு படுத்துட்டு தூக்கம் வரல. ஸோ இன்னைக்கு தான் கேமிங் சேனல்ல ஒரு வீடியோ போட முடிஞ்சுது. அப்போ எங்கேயோ இருக்கிற எனக்கு, சம்மந்தமே இல்லாத எனக்கு இவ்வளவு தூரம் மன உளைச்சலா இருக்க ஒரு கூட்டம் பண்றதை பார்க்கக்குள்ள அப்படின்னைக்குள்ள சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும், எவ்வளவு வேதனையா இருக்கும். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, என்ன நடக்குது? ஓகே, அடுத்தது வந்து சிங்கப்பெண் சங்கவி அவர்கள். பொதுவாக இந்த Bigg Boss 9 Tamil, Bigg Boss 3 Tamil, Losliya அவர்கள், தர்ஷன் அவர்கள் இலங்கையிலிருந்து வந்தாங்க. சீசன் 6 ஜனனி குணசீலன் அவர்கள் வந்தாங்க. ஸோ இப்போ சீசன் 9ல இலங்கை போட்டியாளர்களை விஜய் டிவியும் பிக் பாஸ் தமிழ் டீமும் எதிர்பார்க்கிறார்கள் அப்படி என்பதுதான் உண்மை. சங்கவி அப்படின்றவங்க வந்து எப்படி கிருஷ்ணாவுக்கு ஒரு அவருடைய இமேஜை கெடுக்க ஒரு விடயம் நடந்ததோ, Sangavi is a self made super star, துணிச்சலான பொண்ணு. அப்ப ஒரு பொண்ணை பற்றி ஒரு அவதூறு பரப்புனா அந்த பொண்ணோட வளர்ச்சியை தடுக்கலாம்னு சில கூட்டம் வந்து பண்ணிச்சு. ஆனா அப்படியான விடயங்கள் நடந்தா எப்படி திருப்பி பல்லடி கொடுக்கணும், எப்படி திரும்ப ஜொலிக்கணும் அப்படி என்பதற்கு உதாரணமா இருக்காங்க சங்கவி அவர்கள். தொடர்ந்து அவங்களுடைய துறையில முன்னேறி போய் கொண்டிருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட சங்கவியை பற்றி பல நபர்கள் இப்போ பேசுறாங்க, பாராட்டுறாங்க. விஜய் டிவியோட பார்வைக்கு அவங்களுடைய பேர் போயிருக்கு, அவங்க விஜய் டிவியில இருப்பவர்களும் அவங்கள பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி. பொதுவா பிக் பாஸ்க்குள்ள வர்றதுக்கு சில பேருடைய ப்ரொஃபைல் வந்து பார்ப்பாங்க. ஸோ இவங்களுடைய ஃபேன்ஸ் எப்படி, இவங்களுடைய தைரியம் எப்படி, ஸோ அப்படின்ற மாதிரி அந்த ரீதியில சங்கவி அவர்களுக்கு இந்த வாட்டி பிக் பாஸ் 9 தமிழ்ல சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம சைட்ல இருந்து வர்ற தகவல். ஸோ பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடைசி 1 வீக்குக்கு முதல் வரைக்கும் யாரோட பேரையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாது. பட் அந்த சில புகைகள் வரும் இல்ல, நெருப்பு இல்லாம புகை வராது அப்படின்ற மாதிரி இப்போ சில தகவல்கள் சில வேளைகள்ல பிக் பாஸ் 9 தமிழுக்கு இலங்கை போட்டியாளர் அதில் சங்கவி அவர்களுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கு, பார்வை இருக்கு அப்படின்ற மாதிரி வந்தா நல்லா இருக்கும் அப்படி என்பதான் என்னுடைய கருத்து. சி டிசர்வ் it, சரிங்களா? முக்கியமா சங்கவி அவர்கள் பெண்களுக்கு இன்ஸ்பிரேஷன், சரிங்களா? ஓகே, அடுத்தது நம்ம அன்ஷிதா அவர்கள். இந்த ரெண்டு விடயமே நம்ம சொல்லிட்டோம். அன்ஷிதா அவர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்கள பத்தி ஒரு பொய்யான ஆடியோ, அதை நம்பி சில கூட்டம் அவங்கள தரக்குறைவா பேசுறது, அவங்கள வெறுக்கிறது அப்படின்னு நடந்தது. ஆனா அதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு அன்ஷிதா அவர்கள் ஜொலிச்சு கொண்டிருக்காங்க. குக் வித் கோமாளிக்கு வந்தாங்க, சீரியலுக்கு போனாங்க, பிக் பாஸுக்குள்ள வந்தாங்க, இப்ப பல நிகழ்ச்சிகள் வந்து பண்றாங்க. கூடிய சீக்கிரம் சினிமாக்குள்ள அவங்க போகணுன்றதான் நம்மளுடைய விருப்பம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அன்ஷிதா அவர்களுடைய ரீசெண்ட் இது அண்டா காக்கசன் சீசன் 3ல இன்னைக்கு இந்த வீக்கெண்டில் வந்து அவங்களுடைய நிகழ்ச்சி இருக்கு. பார்க்க சந்தோஷமா இருந்தது. இப்படிப்பட்ட விடயங்களை பார்க்கக்குள்ள இப்ப சமீப காலமா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதமா நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்மளை போல இருக்கிறவங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ளதான் இப்ப டிவியில இருந்தவங்க, படத்துல இருந்தவங்களை பத்தி சில விடயம் வந்திருக்கும். அதை பத்தி நம்ம உண்மையா பொய்யான்னு தெரியாம சில பேர் வந்து திட்டி இருப்பாங்க, அவங்கள பற்றி அநியாயமா பேசியிருப்பாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில சில பேருக்கு நடக்கக்குள்ளதான் நமக்கு புரியும் எது உண்மை எது பொய் அப்படின்னு. இப்படிப்பட்ட விடயங்களை பார்க்கக்குள்ள அன்ஷிதா அவர்களுக்கு எவ்வளவு தூரம் கொடுமை நடந்தது அப்படின்றத நம்மளால உணர முடியுது. ஆனா அதுல அவங்க துவண்டு போகாம எழுந்து சிங்கப்பெண்ணா நடப்பதுதான் பல பெண்களுக்கு அன்ஷிதா ஒரு ரோல் மாடலா இருக்காங்க அப்படி என்பது உண்மை. நன்றி.